எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன செடி எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். இது மாதுளை செடி. இது வரைக்கும் நிறைய காய் வச்சிருக்கு. ஆனால் ஒரு காய் கூட நாங்கள் டேஸ்ட் பண்ணதில்லை. ஏன்னா குரங்கு ஒரு காய் கூட எங்களுக்காக விட்டதில்லை. அடுத்து வந்து இது வந்து பன்னீர் பன்னீர் ரோசா செடி. இப்போதான் வச்சிருக்கோம், இப்போதான் துளுக்குது. இது வந்து பெரண்டை செடி. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இதால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னா. இதில் தவல் துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். இது வந்து மிளகா செடி. நிறைய டைம் நாங்கள் மொள மிளகாவே கடையிலிருந்து வாங்கினதே இல்லை. ஏன்னா இதுவே எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு மிளகா காய்ச்சிரும். இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்கு. இதில் வந்து டார்க் மெரூன் ரோஸ் பூ பூக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து டமாட்டோ வரை செடி. இது இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் விதை போட்டோம். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. இது கூட ஒரு டமாட்டோ வரை செடி. அது கூடவே ஒரு பட்ஸ் பட்ரோஸ் செடி இருக்கு. இது பவளமல்லி செடி. இந்த க்ரோ பேக்ல பவளமல்லி மட்டும்தான் வச்சோம். அவரைக்காய் கூட முளைக்குது. இது நம்ம வச்சது இல்லை தானே?
ஆமாமா. இது நம்ம வச்சதுல தானா நம்ம கிச்சன் வேஸ்ட் எல்லாம் கொட்டுவோம்ல, அதுல இருந்து தானா முளைச்சு வந்தது.
ஆஹ் ஆமா. எவ்வளோ
சரி இதை வெட்டாம இருக்கோம், சரி வெட்டாம வெட்டுறதுக்கு மனசு இல்லை, அதனால அப்படியே விட்டு தானா வளர்ந்துட்டு இருக்கு. இப்பதான் காய் வைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஆடிப்பட்டோம்ல, இனிமேல் தான் காய் வைக்கும்.
ஆமா ஆமா. இதுல வந்து சிகப்பு கீரை இருக்கு. உம் அப்புறம் இது
அது வந்து செம்பருத்தி செடி.
செம்பருத்தி பூச்செடி. அது கூடவே கோவப்பழ செடியும் இருக்கு. நிறைய கோவக்காய் பறிச்சு சாப்பிட்டோம்.
அதுல இருந்து ம் அது கூட ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த இலையை கூட நம்ம வந்து கீரை குழம்பா வைக்கலாம்.
ம்
ஆனா கொஞ்சம் கசப்பா இருக்கும்.
ம் இது இட்லி பூ செடி. ஆனா இது வந்து சும்மா அழகுக்காக வச்சிருக்கோம். நிறைய பூ பூக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப பிளசண்டா இருக்கும். அப்புறம் இது வந்து தூதுவளை செடி. இது சளி பிடிச்சல ரசம் வச்சு சாப்பிடுவாங்கல்ல.
ஆமா ஆமா. சளி சளி ஏதாவது நெஞ்சு லங்ஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டோம்னா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இங்க கூட ரோஸ் செடி இருக்கு பாருங்க. இப்பதான் வச்சிருக்கோம். அதே ரோஸ் தான் இதுக்கு முன்னாடி காமிச்ச ரோஸ், இப்பதான் துளிர் விட்டுருக்கு.
ம் இது வெள்ளை செம்பருத்தி செடி. இதுலயும் நிறைய பூ பூக்கும். ஆஹ் சாமி கும்பிடுறதுக்கு போதுமான அளவு டெய்லியும் பூக்கும்.
ம்
இது வந்து மஞ்சள் பூசணிக்காய். ஆஹ் காய் பாருங்க, இப்பதான் ஒரு காய் வந்து முளைச்சிருக்கு. ஆஹ்
ம் இப்பதான் ஒண்ணு இல்லை, நிறைய முளைச்சிருக்கு. அந்த பக்கம் கூட இருக்கு. இங்க காட்டுறேன்.
வாடா இங்க.
ம்.
இது மாசெடி. இதை எடுத்துட்டு போய் நிலத்துல வைக்கணும். சாப்பிட்டுட்டு அப்படியே கொட்டை போட்டது அதுவே முளைச்சி வந்திருக்கு.
ம் அப்படி
இதுல மரவெண்டை, இது ஏற்கனவே வச்சது, இது எடுக்கல இன்னும். இதையும் எடுத்துட்டு வேற ஏதாச்சும் வைக்கணும். இதுலயும் நிறைய காய் வச்சிருச்சு.
அதுலேயே ஒரு
அப்புறம் இது வந்து அவரைக்காய் செடி,
இங்கே பாருங்க, மேலெல்லாம் பூ வச்சிருக்கு பாருங்க.
பந்தல் போட்டிருக்கோம், நிறைய பூ வச்சிருக்கு.
ம் ம் வெள்ளை பூ.
இது வந்து வெள்ளை பூசணி செடி.
ம் அது தெரியல என்ன செடின்னு, அதான் தானாக முளைச்சிச்சு அப்படியே தான் இருக்குது.
இது உம் யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க, இது என்ன செடி என்ன கமெண்ட் பண்ணுங்க.
தெரியல, மேபி ஈச்சம்பழம்னு நினைக்கிறேன். ம்
இது வந்து தக்காளி செடி, ஏன்னா தெரியல செழிப்பாவே வளர மாட்டேங்குது.
இங்கேயும் பிரண்டை நட்டு வச்சிருக்கோம் பாருங்க. இதுலேயும் பிரண்டை வளர்ந்துருக்கு. ஏற்கனவே பிரண்டை நிறைய ஒன்றுத்துல முளைச்சிச்சு, அதை தான் கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு. இதை வச்சு ஒரு பத்து இருபது நாள் தான் ஆகும்.
இது அவரைக்காய் செடி, இது தக்காளி,
ம்
இது பீக்கங்காய் செடி. இப்பதான் விதை போட்டிருக்கோம், மேலே போகுது.
எவ்வளோ பாருங்க, தலை தலைன்னு வளர்ந்துருக்கு இந்த மலைக்கு.
உம்
இந்த வெண்பூசணியில கூட நிறைய பூ வச்சிருக்கு. இனிமேல் தான் காய் வைக்கும். போன வருஷம் நாங்கள் நிறைய அறுவடை பண்ணோம் வெண்பூசணி. நிறைய பேர் குருத்தும் விட்டோம். அந்த அளவு பூசணி காய்ச்சிச்சு எங்களுக்கு.
இது ஒரு தக்காளி, இங்க ஒரு தக்காளி இருக்கு.
ம் இது மிளகா செடி. இது கூடவே ஒரு பாவக்காய் செடி அதுவாக முளைக்குது. இது வந்து மிதிப்பாகல்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கடையில். இந்த மாதிரி தான் இது காய்க்கும். இவ்வளோதான் காய்க்கும், இதுக்கு மேலே பெருசாகாது. இப்போவே நம்ம அறுத்துடணும். இன்னும் நிறைய காய் கூட வச்சிருக்கு பாருங்க.
இந்த ரோஸ் செடி வந்து ரோஸ் ரொம்ப அழகா இருக்கும், கலர் கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். பெருசு பெருசா ரோஸ் வைக்கும்.
ம்
கொஞ்சம் கட் பண்ணி வேற இடத்துல வைக்கணும், அப்பதான் கொஞ்சம் நல்லா வரும். இருந்தாலும் துளுக்குது. இது கூட தக்காளி செடி, இது அவரைக்காய் செடி.
ம்
இதுலயும் ஒரு மாசெடி வருது பாருங்க.
நாங்கள் சாப்பிட்டு போட்டது தான் அது, வேற எதுவும் இல்லை. இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட் எல்லாம் கொட்டி வச்சதுனால இதுல இருந்து அந்த செடி முளைச்சி வருது.
உம்
நிறைய இடத்துல மா மாஞ்செடி வச்சிருக்கு. அதை எடுத்துட்டு கூட நாங்கள் போய் நிலத்துல நட்டோம். இன்னும் நிறைய முளைச்சிருக்கு. எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. இது வந்து பூச்செடி. இது அழகுக்காக சும்மா வாங்கினோம். அதுவே இன்னொன்றுத்துல பரவி வளர்ந்துட்டு இருக்கு.
புதினா பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சும்மா ஒரு அப்படியே குச்சி எடுத்து வச்சோம்னா கூட ரொம்ப சூப்பரா வளர்ந்து வந்துருது. இது வல்லாரக்கீரை.
இப்போதான் இங்கே அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இப்போதான் நிறைய துளிர் விடுது. கொஞ்ச நாள் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் எடுத்துகிட்டு வந்து வச்சோம் இந்த கீரையை. பாருங்க எவ்வளோ முளைச்சிருக்கு. கீரையும் வச்சுருக்கோம், இன்னும் நல்லா முளைச்சிருக்கு. இதை சாப்பிட்டா நிறைய அறிவு வரும்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் எங்களுக்கு வருதான்னு யூஸ் பண்ணிட்டு சொல்கிறோம்.
இது ஆஸ் யூஷுவல் துளசி, அப்புறம் எருக்க செடி.
துளசி, இது எருக்கஞ்செடி. விநாயகருக்கு வந்து விநாயகருக்கு நிறைய படைப்பாங்க. அதுக்காக நாங்கள் எங்கேயும் இந்த இடத்துல இப்போ வந்து நிறைய ஃப்ளாட் போட்டாங்க, எங்கேயும் வளர்றதில்ல. அதனால எங்கள் வீட்டிலே ஒரு எருக்கஞ்செடியை வச்சுட்டோம் நாங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இது பூனைக்காளி அவரை, அப்புறம் அவரையும் வச்சிருக்கு. அப்புறம் இது வந்து ஒரு மஞ்சள் கலர் ரோஸ்.
இது ரொம்ப பழசாயிடுச்சு வச்சு, கொஞ்சம் இதையும் கட் பண்ணி விடணும். ஆனால் நல்ல ம் நிறைய பூ வச்சிருச்சு.
நல்லா துளுத்து வருதே, பரவாயில்லையே. இங்கே பாரு எவ்வளோ துளுத்து இருக்கு. ம் ம்
நான் புதுசில் வச்சப்போ, இப்போ புதுசாக ஒரு மறுபடி இதை துளுக்குது.
ம் இதுவும் ஒரு மல்லி செடி. இது வந்து நாங்கள் ஒரு நாள் ரொம்ப ஊருக்கு போயிட்டோம். அப்பப்போ தண்ணி ஊற்றல. அப்பத்துலேருந்து இது காஞ்சிருக்கு. என்னதான் பண்ணாலும் மறுபடியும் முளைக்கல. கட் பண்ணி நிறைய ம்
அதுக்கு முன்னாடி ஒரு கால் முளை பூ பூக்கும், ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப வாசனையா இருக்கும். இப்போ கூட நல்லதா இருக்குங்க உள்ள.
ம் அப்புறம் ம் இனிமேல் வளரும்னு நினைக்கிறேன். மழை காலம் வந்துருச்சுல.
ம்
அப்புறம் இதில் தான் எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு பழம் பழுத்திருக்கீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு தண்ணி பழம்.
தர்பூசணி அதுவே இது வந்து வேஸ்ட் போட்டதுல வந்து வளர்ந்து வந்தது.
ம் இது நாங்கள் ம்
இது காய் பார்க்குற வரைக்கும் இந்த செடி இருக்குன்னவே தெரியாது எங்களுக்கு.
ஒரு நாள் க்ளீன் பண்ணோம். அப்போ தான் பார்த்தா இவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு.
ம்
எங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு. இன்னும் நிறைய பிஞ்சு கூட வச்சிருக்கு. இங்க பாருங்க. ம்.
இதுதாங்க எங்க வீட்டு மாடி தோட்டம். இன்னும் கூட கொஞ்சம் செடி இருக்குது, அது அடுத்த வீடியோல காமிக்கிறோம்.